நான் வந்து மென்டல் டிஸ்ஆர்டர்ன்ட்டாங்க அதை பற்றி சொல்லி யாருக்குன்னு சொல்லு சொல்லிட்டு கிடைச்சல யாருன்னு சொன்னா இருக்கான் உங்களுக்காக சார் இப்போ கேட்பார் தேவராஜ்ண்ணே யாரும் சார் சொன்னாலும் ஃப்ரீயா இருக்கு நான் என் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை ப்ரொடியூசர் சலீல் தாஸ் அவரை வந்து நாலாவது தடவை பார்க்குறேன் படம் முழுசாக பார்த்தா இப்போதான் நாலாவது தடவை பார்க்குறேன் நடுவில் பார்க்கறது இல்லை ப்ரொடியூசர் எங்கேயும் இருக்காருன்னு தெரியும் எங்கே இருக்காங்க தெரியல பட் இருந்தாலும் அது டோட்டல் பேக் போன் ஆஃப் ப்ராஜெக்ட் சபில் தாஸ் அவரின் கான்ஃபிடன்ஸ் இந்த சென்டாக ப்ராஜெக்ட் நான் சார் தமிழ் தெரியாதளவு கொஞ்சம் ஆங்கிலத்தை கலந்து நான் பேசி மன்னிக்க வேண்டும் டேரக்டர் ஷியாம் பிரவீன் மேடையிலேயும் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா பேசறதுக்காகவும் தெரியும் ஒரு ஒற்றுமையான ஒரு சகோதரர்கள் வந்து சொல்ல முடியும் அவங்களுக்கும் ஒரு சிறந்த வாழ்க்கை சிறைய உலக வாழ்க்கை அமையும் இந்த பயணம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனையும் ஜியோபி விக்ரம் நீங்க நான் ரொம்ப செட்டாக இருக்கிறேன் அங்கெல்லாம் அப்படி இல்லையே போட்டு முடியல மாதிரி இன்னைக்கு முடிவோடு வந்திருக்காரு முடியோட ஒ வண்டர்ஃபுல் பார்க்குறேன் நான் வந்து நீங்கள் வந்து பார்க்குறேன் ஃபுல் ஃபைனில் ட்ரெயிலர் தான் பார்க்கணும் சரி டீசர் பார்க்கணும் சரி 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 ரைட்டர் கமலா ஆல்கமிஷன் சொல்கிறேன் நான் வந்து அது கமலா ஹாக்கமிஷன் யாரும் ஒர்க்கே பண்ணல நம்ம கூட யார் இது கமலா யார் இது ஆல்கமிஷன் யார் நான் கமலான்றது இங்கே போட்டிருக்கா பேர் கமலா வேறு ஆல்கமேஷன் வேறுனு நினச்சிட்டாங்கதில்லை ஆனால் தேவராஜன் தான் பார்த்துட்டு இருக்கேன் கேள்வி கேட்டுக்காங்க ஆனால் ஆனந்த் தான் எங்களுக்கு அவர் தெரியும் அது எப்படி பேரை மாத்திரன்னு சொல்லி மிஸ் தான் தெரியல ஓகே பட் மியூசிக் அஃப்கோர்ஸ் இந்த பாஸ்கர் இன்ட்ரெஸ்டிங்காக என்னால் பண்ணியிருக்காரு நானாக படத்தை பற்றி சொல்லியேன் நாலா படம்னால் நாலான ஒரு படம் நடிக்கலையே எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் உட்காந்துருந்தேன் நானா நானும் சஷிகுமார் நடித்த படத்தை தான் சொல்லியிருக்கீங்க நீங்கள் அதனால அதை தெளிவுபடுத்திக்கிறேன் அப்புறம் அந்த படத்தில் சுரேஷ் மேன் ஃபியூ வேர்ட்ஸ் அவருக்கும் அவர் மேலே எனக்கு போகும் எனக்கு வந்த பிறகு தான் அவர் எல்லாருக்கும் வாட்ச் பர்சன் சொல்லியிருக்காங்க கொடுத்துருந்தேன் சுரேஷ் இந்த மாதிரி ஓரம் வந்த பண்ணாதீங்க ரொம்ப நீண்ட கால நட்பு என்ன இருக்கவங்க கூட இங்கே நடித்தவங்க எல்லாரும் பெருசா சுஜா ரோஸ் பேசிட்டாங்க ஆ நடராஜன் சார் ஒரு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க சார் படத்தில் நான் பார்த்தேன் பிரியதர்ஷினி ராஜ்குமார் மே டாக்டர் அவங்களுடைய வாய்ஸ் தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க பேபி ஆலியா இந்த ஃபியூச்சர் ஸ்டார்னா நிச்சயமா ஆலியா ஒரு வெரி டேலண்டட் பர்சன் இந்த பிரதர் அங்கே உட்காந்துருக்கார் நிறைய ரீல்ஸ் பார்த்தேன் சம்டைம்ஸ் ஸ்ட்ரெஸ்ஸான கால சும்மா நைட்டில் ஈவினிங்கில் உட்காரும் போது ஆலியாவோடய ரீல்ஸ் பார்த்தாலே ஜாலியாக இருக்கும் இதை ஆச்சு ஒரு காமிக்கல் பண்ணிவிட்டு இதை ஆச்சு பண்ணிட்டு இருப்பாங்க நிறைய பேர் இருக்காங்க மகிழ்வு வைப்பதற்காக மகாராஜன் ஸ்ரீகுமார் வரல இனியா வரல அப்புறம் த ஜிஆர் மூவி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வீரராவன் சார் இங்கே வரல ரீலி அவரை வந்து ஒரு பாராட்டணும் தியேட்டர் ரிலீஸ் பண்ணுறதுன்றது இன்றைக்கு சாதாரண விஷயம் கிடையாது இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை நான் தியேட்டரில் நிச்சயமாக நானே வந்து ரிலீஸ் பண்ணி தரேன்னு சொன்னதுக்கு அவருக்கு என்னுடைய நன்றி பேரில் திறந்த மகிழ்ச்சிடுங்க எங்க சார் நீங்கள் பாருங்க சார் கூட்டத்தில் உட்கார்ந்துருக்கீங்க வீரமானவர் உட்காந்து சார் வீரர் ஆகும் சார் அப்புறம் என் கூட நினச்ச இன்னொருத்தருக்காரு அவருக்கு நன்றி சொல்கிறேன்னு சொன்னது யாருன்னு தெரில ஏன்னா குழந்தான் படத்தில்

எல்லாத்தையும் குழந்தைங்க நடக்குது கொலைகள் எப்படி நடக்குது எதுக்காக நடக்குது அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு கிரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் ஜானர் நிறைய பேர் என்டென் கேட்டாங்க எதுனா போர் தொழில் மாதிரி இருக்குது அப்படின்னாங்க அந்த பீரியடில் வந்தால் எல்லாருக்கும் மைண்டில் வந்து ஒரு கிரைம் அண்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜானர் நல்லா இருக்கும்னு நினச்சி அந்த பல பேர் வந்து கதை சொன்னதில் ஒன்று வந்து ஸ்மைல் மேன் அண்ட் முதல் நாள் அவளை பார்க்கும்போதே ஷாம் ஷாமின் பிரவீன் இந்த டெடிக்கேஷன் தான் பார்த்தேன் ஏன்னா ரிசல்ட் வந்து தேவர்கிட்ட தான் கடவுள்கிட்ட தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் டெக்கேட்டடாக எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம் இந்த ரிசல்ட் ஆடியன்ஸாக பார்க்கணும் ஏன்னா ஒருபடி ஸ்டேஜ் டிஃபர்ஸ் எனக்கு நம்ம பிடிக்காமல் இருக்கலாம் ஒருத்தருக்கு அமிர்தமாக இருக்கும் அதே அமிர்தம் திரு விஷமாக இருக்கும் ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முயற்சி கடுமையான உழைப்பு இந்த படத்தை கரைத்து பின்னாடி இருக்கு வித்தியாசமான பாத்திரம் அதுவும் சுரேஷ் கூட நடிச்சது சுரேஷை நான் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் பார்த்துருப்பீங்க டேலர் சுரேஷ் ஒரு படம் வந்து இயக்கிறாரு இப்போ அதையும் வந்து காஷ்ஷட் கேட்டு நினைக்கிறேன் வாய்ஸ் எனக்கு தான் தெரியல தாங்க சுரேஷ் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சொன்ன கதையே மாறாம ஸ்கிரிப்ட்ல இருந்து மாறாம ஒரு குழப்பமில்லாம எடுத்தாமஸ் கன்ஃபியூஸ் அந்த போர் தொழில் அப்புறம் மர நிறைய படம் என்னுடைய படமே போலீஸ் ஆஃபீஸர் படம் வந்துடுச்சு ஸோ அதுக்கும் எதுக்கும் வித்தியாசம் இருக்கணுமே அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பிடிச்சது லாஸ் ஆஃப் மெமரிட லூஸ் மெமரி அவரால் ஒரு கேஸை சால்வ் பண்ண முடியுமா முடியாது ஏன்னா அவரே நீங்கள் வீட்டு தான் கதை அவரே கொலை பண்ணிட்டு மறந்துட்டாரா அப்படி இருக்கலாம் அப்புறம் தான் தெரியும் அவரே வந்து அவரை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காருன்னு கதையும் ஆரம்பிச்சுக்கதையும் நம்ம ஒரு நல்ல முயற்சிக்கு உங்களுடைய அன்பு ஆதரவு என்று கூட இருக்க வேண்டும் நல்ல உழைப்பு நூற்றி ஐம்பதாவது படம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது இல்லையே அப்படி நீங்கள் சொல்லலாம் போய் சொல்லிடுறேன் போய் சொல்லிட்டேங்க சதவிக்கும் போது நூற்றி ஐம்பதாவது படம் காலத்தாமதாக மே வேர்மே சொல்லும் அந்த வாழ்க்கை பயணத்தில் வந்து நூறு தாண்டுறதுன்னு எழுபது தாண்டது இருபத்தி தாண்டுறது ஐம்பது தாண்டுறது நூறு நூற்றி ஐம்பதுன்னும் போது ஸ்டில் ரெலவெண்ட் இண்டஸ்ட்ரிங் கோயிங் முடியுது இறைவனை அருள் கொடுத்துருக்காரு போது ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி வந்து பல படங்கள் பண்ணிட்டு இருக்கேன் எங்களுடைய ஆதரவுடன் லைஃப் அந்த பள்ளிகளெலாம் பார்த்துட்டு இருக்கீங்க எனக்கு என்ன ஒரே ஆட்சி இல்லைன்னா இந்த உடைய இந்த ப்ரெஸ்ல வந்து என்னுடைய சகோதரர்கள்லாம் எல்லாருமே திரைநீதி செல்வம் கார்ந்துருக்காரு அப்புறம் வந்து நெல்லையை உட்காந்துருக்காரு நெல்லை சுறுசுறுப்பாக இருக்காரு நெல்லை சொந்த சுறுசுறுப்பாக உக்காந்து சாப்பிடக்கூடாது அவர் அவரும் சுறுப்பா இருக்காரு அதனால உங்களை தான் பார்க்கும்போது அந்த நாள் ஞாபகம் தான் சொல்லணும் என்னை தொடர்ந்து பார்த்து ரசித்து எனக்கு அந்த சுப்ரீம் ஸ்டார் டைட்டில் கொடுத்த தேவி மணி அதை மறக்க முடியாது தெரியாது அன்போடு குறைந்த வந்து தைரியமா சொல்லக்கூடிய சகோதரர்கள் தான் எனக்கு என்னைக்குமே என்னுடைய வாழ்க்கையை படுத்திருக்கான் என்ன தலைவர் அந்த மாதிரி படத்தை பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி கேட்பாங்க பெட்டராக பண்ணலாமே அப்படிலாம் சொல்லுவாங்க அதில் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆ பெஸ்ட் உங்களுடைய அன்பும் ஆதரவும் விரும்புகிறோம் கண்டிப்பாக தப்பு பண்ணாதான் நினைக்கிறேன் பட் ஏன்னா நிறைய படம் வந்துடுச்சு இந்த மாதிரி கூட சொல்லலாம் ஆனால் தி எஃபர்ட் தி ஸ்க்ரீன் பிளே இன்வெஸ்டிகேஷன் ஸ்டைல் இட் இஸ் பின் வெல் ஸ்கோர் கவாஸ்களை பற்றி சொல்ல பண்ணியிருக்காரு அண்டு டீசரும் நல்லா இருந்துச்சு இதுவும் நல்லா இருந்துச்சு நைஸ் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கு ஐ ஹோப் தம் ஸ்மைல் மேன் கீப்ஸ் தி ஆடியன்ஸ் ஸ்மைலிங் வித் அ குட் தாட் நல்ல படம் கொடுத்துருக்காங்கன்னு ஆலியா ஆலியா வந்து நான் சொன்னது எதுக்கு முன்னாடி ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா த வேர் ஷி இஸ் என்ன பர்ஃபார்மிங் இன் த சீன்ஸ் நான் இப்பயே சொன்னாதான் நான் பல விஷயங்கள் சொல்லி அது வந்து நிஜமாக வந்திருக்கு லைஃப்பில் ஆலியா வந்து வருங்கால ஒரு ஸ்ரீதேவியாக வந்துடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஆல் த டேலண்ட் ஹைட்ஸ் லைஃப் அதோட நல்ல ஸ்மைலோட ஆலியா முகத்தில் ஸ்மைலை பார்க்கும்போது போது நம்ம முகத்துல ஸ்மைல் வருது ஸோ அவங்கள நன்றி கால தாமதமாக துவங்கி விட்டோம் ஒன்றரை மணி நாங்கள் ஒன்று நாற்பத்தி நான் வரும்போதே அதுக்கு காரணம் ஆர்க்காட்டோட நான் சொல்ல முடியாது லேட்டு அப்படி நான் பிரியதன் சொல்றாங்க சரத்குமார் தாக்குன்னு போட்டுறாதீங்களா அப்படி நான் சொல்றது மனசில் பட்டதை சொல்கிறேன் ஏன்னா அப்புறம் சொன்னாங்க சரத்குமார் வந்து பெரிய பெரிய விஷயம் பேசிய பிறகு ஆக்காற்றோடு கூட்டம் நெரிசல் அவங்க காலத்தனங்கள் வந்தேன்னு சொன்னார் அது இல்லைன்னு சொல்லி மறுத்தாருன்னா சொல்லிடாதீங்க எல்லாம் செய்தி தான் எது வந்தாலும் செய்தி நான் பயமாக நடக்கும் போது தான் ஃபோன் போடுங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் அதை தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு ரிலீஸ் வர அளவுக்கு படம் இருக்குது கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய நண்பும் ஆதரவு ஆசையோடும் வந்து கொண்டிருக்கிறது நன்றி வணக்கம்